ஹாய், இப்போ நான் ஒரு ப்ளவுஸில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நெக்கு மட்டும் நான் பிடிக்கல, ஓகேவா? அதுக்கு நான் வந்து கிராஸ் பீஸ் வெட்டி கரெக்டாக வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். ஒருவேளை பெருசு சிறுசுமாக இருந்தால் இப்போயே அட்ஜஸ்ட் பண்ணிட்டா நல்லது. இல்லை கிராஸ் பீஸ் தைச்சதுக்கப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கழுத்தில் இருக்க கிராஸ் பீஸை பிரிச்சுட்டு தைச்சா தான் நீட்டாக இருக்கும். அப்படியே நம்ம கழுத்து ஷோல்டரை பிடிச்சடிக்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி நீங்கள் தைக்க போகிற இடத்துல உங்களோட அளவு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் நெக்கை கரெக்டாக ஃப்ரண்ட்டில் வச்சு பார்க்குறீங்க. இந்த பக்கம் தையல் இங்கே ரெண்டும் வித்தியாசம் இருக்கா? என்னோட இந்த இடம் வந்து பெருசாக இருக்கா? இப்போ நான் என்ன பண்ணலாம், அந்த இடத்துல ஒரு தையலை போட்டு விடலாம், ஓகேவா? போடுறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் பெருசாக இருக்கா, பேக்லேயும் சேர்த்து பெருசாக இருக்கா அப்படிங்கிறத நான் பார்க்கணும், ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு நான் தச்சிருக்க இந்த ரெட் பிளவுஸ் தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதே மாதிரி பேக்லேயும் பார்க்குறேன். கரெக்டாக ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அங்கே எந்த கேப் விடாமல் மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ஷோல்டர் வரைக்கும் வரீங்க. சேம் இங்கேயும் அதே மாதிரி தான், ஒரு கோடளவு லைட்டாக கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஓகேவா? அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்லேயும் பார்க்குறேன், லைட்டாக ஒரு கோடளவு பெருசாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா டக்குன்னு எடுத்து இந்த இடத்த பிடிச்சி விட போகிறேன். எனக்கு ஃப்ரண்ட்லேயும் பெருசாக இருக்குது, பேக்லேயும் பெருசாக இருக்குது, லைட்டாக பிடிக்க போகிறேன். இதே நான் பட்டன் பீஸை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணியிருந்தேன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் ப்ராப்ளம் இருந்தால், இப்போ நான் போட்டு காமிச்சாலும் ஒரு லைட்டாக ஒரு வி மாதிரி கட்டு சாக் பீஸில் வரைஞ்சேன்னா அது மாதிரி தப்பு. எப்போ ஃப்ரண்ட் மட்டும் தான் பெருசாக இருக்குது, பேக் பெருசாக இல்லை, பட்டன் பீஸ் ஜாயின் பண்ணலைன்னா. மற்றபடி இப்படி ஒரு அடி.